எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து ஒரே நேரத்தில் ரெண்டு ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து இட்லி சட்டி எடுத்துக்கோங்க. அதில் வந்து இட்லி தட்டில் வந்து பச்சரிசி மாவு வந்து ஒரு மெஷரிங் கப்பில் ஒன்று எடுத்துக்கோங்க. 159 கிராம் அது வந்து அதை எடுத்து ஒரு தட்டில் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் வந்து உப்பு எடுத்து போட்டுக்கோங்க. நல்லா ரெண்டையும் கலந்து விட்டுக்கோங்க. அப்புறம் 100 ml தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிணைஞ்சி பிணைஞ்சி எடுத்து இதான் வந்து பதம். அந்த பதம் வர்ற அளவுக்கு நல்லா பிணைஞ்சி விட்டுக்கோங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. அதுக்கப்புறம் அதை எடுத்து இட்லி தட்டில் வந்து வச்சுருங்க. இட்லி தட்டில் வந்து எண்ணெய் நல்லா தேய்ச்சிட்டு வைங்க. இல்லைன்னா வந்து ஒரு துணியை எடுத்து நல்லா அதை விரிச்சிட்டு அதில் இந்த இதை வந்து மாவை வைங்க, பச்சரிசி மாவை. அதுக்கப்புறம் வந்து அதை அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து அடியில் வந்து வேர்க்கடலை வந்து வச்சுருக்கோம். மேலே அதை வந்து வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் இட்லி அவிக்கிற மாதிரி வேக வச்சுட்டு அதை தனியாக எடுத்து 10 நிமிஷம் கழித்து தனியாக எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் அடியில் வந்து அந்த இதில் வந்து இந்த இது வெந்து வந்த எல்லா புட்டையும் எடுத்து ஒரு கரண்டியால் எடுத்து ஒரு தட்டில் வச்சுருங்க. அப்புறம் வந்து மெஷரிங் கப்பில் வந்து ஒரு 1/4 கப் வந்து வெள்ளைச்சீனி எடுத்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மிக்சியில் ஜாரில் வந்து ஒரு பத்தை வந்து தேங்காய் போட்டு அதை துருவி எடுத்து அதை எடுத்து அந்த புட்டு கூட சேர்த்து போட்டுருங்க. அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வேர்க்கடலை வந்து நல்லா கழுவி எடுத்துட்டு அதை ஒரு தட்டு இட்லி தட்டில் வச்சுட்டு அந்த உப்பெல்லாம் நல்லா பிணைஞ்சி விட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. அதில் நல்லா பிணைஞ்சிட்டு அந்த இட்லி தட்டில் வச்சுருங்க. இட்லி தட்டில் வச்சுட்டு இட்லி அவிக்கிற மாதிரி அதையும் அதில் வச்சு புட்டும் அதில் வச்சுக்கோங்க. வேர்க்கடலையும் வச்சுட்டு வேர்க்கடலை வந்து ஒரு 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்து தனியாக வச்சுருங்க. தனியாக ஒரு தட்டில் வச்சு அதையும் புட்டு வெள்ளை பச்சரிசி மாவு புட்டையும் தனியாக ஒரு தட்டில் வச்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. நல்லா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி சாப்பிடுங்க. நான் வாழைத்தண்டு சூப்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அந்த கிட்னியில் வந்து கல் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி வாழைத்தண்டு சூப்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உடம்புக்கு நல்லது. இது வந்து வாழைத்தண்டு வந்து ஒன்று எடுத்துகிட்டு அதை நல்லா மேலே இருக்கிற தட்டை தட்டையாக இருக்கிறதெல்லாம் பிச்சு எடுத்துருங்க. பிச்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி வட்ட வட்டமாக வெட்டி எடுத்துக்கோங்க. வெட்டி எடுத்து அதை வந்து தண்ணிக்குள்ளே எடுத்து போட்டுக்கோங்க. தண்ணியில் போட்டுட்டு ஒரு குக்கர் வந்து 2 லிட்டர் குக்கர் இல்லைன்னா 3 லிட்டர் குக்கர் எடுத்துகிட்டு அதில் எண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு ஒரே ஒரு வெங்காயம் சாப்பரில் போட்டு சாப் பண்ணி அதையும் நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த வாழைத்தண்டெல்லாம் வெட்டி வச்சதை அதை உள்ளே போட்டுட்டு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ அளவுக்கு வந்து மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து தண்ணி வந்து 1/2 லிட்டர் எடுத்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டு ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்து கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதை தனியாக வந்து எடுத்துகிட்டு மேலே வெயிட்டை எடுத்துகிட்டு அதை ஃபில்ட்ரு மாதிரி ஒன்று இருக்கிறதுல வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு அதை வந்து தனியாக வந்து ரெண்டு கிண்ணத்தில் எடுத்து ஊற்றிடுங்க. ரெண்டு கிண்ணத்தில் வந்து எடுத்து ஊற்றிட்டு அதை வந்து எல்லாருமே சாப்பிட்லாம். அந்த இது வந்து கிண்ணத்தில் ஊற்றுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நல்லா சுற்றி விட்டுக்கோங்க. அப்படின்னா தான் வந்து இந்த மிளகு தூள் எல்லாம் வந்து நல்லா எல்லா இடத்துலையும் பரவி எல்லாருக்கும் வந்து மிளகு தூள் வந்து பரவி எல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நன்றி.